ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். மாதத்தினுடைய கடைசியில் வந்திருக்கிறோம். நாட்கள் நிச்சயமாய் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். தேவ சத்தம் கேட்டு சித்தம் செய்கிற நல்ல நாளாய் இந்த நாள் மாறுவதாக. ரெண்டாவது உலகமகா யுத்தம் நடந்தபோது அதில் மிகவும் பாதிக்கப்பட்ட நாடு ஜப்பான். அதில் குறிப்பாக ஜப்பானில் உள்ள ரெண்டு முக்கியமான நகரங்கள், செல்வந்தர்கள் வாழ்கிற நல்ல நகரங்கள் தாக்கப்பட்டது. அணுகுண்டால் பாதிக்கப்பட்டது. அநேகர் ஒன்றரை லட்சம் மக்கள் மரித்தார்கள். ஒன்று ஹிரோஷிமா, நாகசாகி. ஹிரோசாமி ஹிரோசிமால ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவருக்கு ஒரே மகள். அந்த மகள் முட்கோ, அவளுடைய பேர் முட்கோ. தன் வாலிப நாட்களில் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மிஷினரி ஊழியம் செய்ய தன்னை அர்ப்பணித்திருந்தாள். ஆனால் அவள் தகப்பன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர். அவர் ஒரு இராணுவ அதிகாரிக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுத்தார், ஹிரோசிமா விட்டு வெளியே. நாட்கள் உருந்து உருண்டோடிற்று. அவள் எல்லாவற்றையும் தேவன் நன்மைக்காக தான் செய்வார் என்று திட்டத்தோடு ஜெபித்துக் கொண்டாள். மூணு பெண் குழந்தைகளுக்கு தாயாய் மாறினாள். இந்த நேரத்தில் இரண்டாவது உலக யுத்தத்தினுடைய சண்டை அதிகப்பட்டு கொண்டிருந்த போது அவர் இராணுவத்தில் பணிபுரிந்ததினால் யுத்தத்தில் அவர் மடிந்து போனார். ரொம்ப சோர்ந்து போனாள், கலங்கினாள். யாருடைய உதவியும் இல்லை, என்ன செய்வேன்னு அவளுக்கு தெரியலை. அந்த சந்தர்ப்பத்திலே தீர்மானம் பண்ணினாள். மறுபடியும் ஹிரோசிமா போகிறதுக்காக ஒரு ரயிலில் டிக்கெட் எடுத்தாள். அந்த ஹிரோசிமா போகிற வழியில் ஒரு பெரிய ரயில்வே பாலம் வரும். அந்த பாலத்தில் மூன்று பிள்ளைகளை ஒன் ஒன்றன் பின்னாய் ஒன்று தள்ளி இவளும் தற்கொலை பள்ளி கொள்ள தீர்மானம் பண்ணியிருந்தாள். அப்படி சில நிமிடத்திற்குள்ளாக சாக வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி இருந்தபோது உள்ளத்தில் ஆண்டவர் மறுபடியும் பேசினார். நீ ஏன் மறுபடியும் மிஷினரியாக மாறக்கூடாது, மூன்று பிள்ளைகளை ஏன் மிஷினரியாக மாற்றக்கூடாது என்கிற ஒரு தெய்வீக சத்தத்தை அவள் கேட்டாள். கீழ்ப்படிந்தாள். ஹிரோசிமா வந்து இறங்கினாள். தன்னுடைய கணவருடைய கூட பிறந்த சகோதரி ஒரு பெரிய மருத்துவர், அவர் அங்கே மருத்துவமனை வைத்திருந்தார். அவரிடத்துல உதவி கேட்டாள். சந்தோஷமாய் அந்த டாக்டர் அவளை ஏற்றுக்கொண்டு ஒரு வேலை கொடுத்து நன்றாய் பராமரித்து வந்தாள். மூன்று மாதங்கள் உருண்டோடிற்று. யுத்தம் பயங்கரமாய் நடந்து கொண்டிருந்தது. கர்த்தர் ஒரு நாள் பேசினார், நீ உன் பிள்ளைகளோடு கூட அந்த மலைக்கு ஓடிப்போ, இந்த பிள்ளைகளோடு கூட மலைக்கு ஓடிப்போ என்று ஆண்டவர் பேசிக்கொண்டே இருந்தாள். டாக்டர்கிட்ட போய் சொன்னாங்க, ஆண்டவர் இன்னைக்கு மலைக்கு ஓடி போக சொல்கிறார், எனக்கு ரிலீஃப் தாங்க. அவங்க சொன்னாங்க, சம்பளம் கூட்டி தரேன், நான் உன்னை பராமரிக்கிறேன். இல்லை, ஆண்டவர் என்னை போக சொல்கிறார். என் தேவ சத்தம் தான் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி ரொம்ப தூரம் நடந்து தன் பிள்ளைகளோடு அந்த மலைக்கு அவள் பாதுகாப்பான இடத்துக்கு ஓடி போனாள். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அடுத்த நாளே அந்த நகரத்தில் குண்டு விழுந்து அணுகுண்டாலும் தாக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் மரித்தார்கள். அந்த இடிபாடுகளுக்குள் இருந்தபோது அந்த மருத்துவமனையும் இடிக்கப்பட்டதாம். இடிபாடுகளுக்குள் சிக்கி ஒரு பாதுகாப்பான இடத்துல இந்த டாக்டர் உயிரோடு மீட்கப்பட்டாள். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? நல்ல கவனிங்க. அந்த மூன்று பிள்ளைகளையும் வளர்த்து அவள் மிஷினரியாய் மாற்றினாள். அதில் ஒரு மகள், முட்கோவிட ஒரு மகள் இந்தியாவிலே மிஷினரியாய் பணிபுரிந்தாள். தேவ சத்தம் பல நேரம் தன்னை குறித்தும் தன் குடும்பத்தை குறித்தும் தன்னுடைய காரியங்களை குறித்தும் கேட்கும்போது தேவ சத்தத்தை அலட்சியம் பண்ண விடக்கூடாது. தேவ சித்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். ஆபிரகாம் வாழ்க்கையில், அநேக பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில் தேவ சத்தம் கேட்டது. சில நேரம் ஆறுதலுக்கா இருக்கும், சில நேரம் மாறுதலுக்கா இருக்கும், சில நேரம் ஏற்றுக்கொள்கிற முடிகிற சத்தமா இருக்கும், சில நேரம் ஏற்றுக்கொள்ள முடியாத சத்தமா இருக்கும். தேவ சத்தத்தை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். ஆண்டவர் காத்திருப்பு கூட்டத்தில் உங்கள்கிட்ட பேசலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில பேசலாம், அல்லது நீங்கள் வேதம் வாசிக்கும் போது பேசலாம், அல்லது பாடல் மூலம் பேசலாம், அல்லது தீர்க்கதரிசி மூலம் பேசலாம். தேவ சத்தத்தை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். உண்மையாய் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். பாருங்க, அவள் தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்ததனால் அவள் மிஷினரியாய் மாறினாள். மூன்று பிள்ளைகளும் பெரிய மிஷினரியாய் மாறினார்கள். சரித்திரத்தில் வாசித்ததை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து எட்டு, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபம் உண்டாக்கின போதும் சோதனை நாட்டில் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். தேவ சத்தத்தை கேட்கும்போது இன்னைக்கு அவங்களுக்கு தான் கடவுள் பேசினார், இவங்களுக்கு தான் கடவுள் பேசினார்னு சொல்லாதுங்க. ஏன்டா ஆண்டவர் பேசினார்? தேவ சத்தத்தை கேட்பீர்களானால் இந்த கடைசி பகுதி சொல்கிறது, உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். தேவ சத்தத்துக்கு அர்ப்பணியுங்கள். பாதுகாப்பு உண்டு, எதிர்காலம் உண்டு. கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈணும்படி செய்கிறது. கர்த்தருடைய சத்தம் காடுகளை வெளியாகும். தேவ சத்தத்திற்கு செவி கொடுத்து சித்தம் செய்கிறவர்களாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜப்பான்ல ரெண்டாவது உலக மகா யுத்தத்தின் கடைசி பகுதியில் முட்கோ என்கிற சகோதரி தேவ சத்தத்தை கேட்டு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் மிஷினரிகளே மாற்றி தானும் ஒரு மிஷினரியா மாறினதாக நான் கேட்டோம். தேவ சத்தம் கேட்டு சுத்தம் செய்கிறவர்களை மாற்றுவீராகப்பா. யார் பேசினாலும் கர்த்தர்னோடு பேசினார், என்னை வாழ்வுக்கு பிரயோஜனமாக தான் பேசினார்னு எடுத்துக்கொள்ள உதவி செய்யும். தேவ சத்தம் கேட்டு சித்தம் செய்கிற பிள்ளைகளாய் மாற்றும். கர்த்தருக்காகில் ஏதாயிலும் ஒன்று செய்ய உடைய பிள்ளைகளை நடத்தும், ஆசீர்வதியும். நன்மை கிருபை தொடரட்டும். இந்த நாளின் விசேஷ நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. கல்வி சாலைகளை பயில்கிற கல்லூரி பள்ளிக்கூடங்கள் படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. வியாதி துன்பங்களை மாற்றும். எங்கள் தேசத்தை பாதுகாப்பீராக. குழந்தை பாக்கியத்தை தாரும். வாகனம் ஓட்டுகிற மக்களை கர்த்தர் ஆசீர்வதியும். வெளியிடங்களை தங்கி தாபரிக்கிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.